ஏ மாயா, என்ன புடி பாப்போம். நான் இந்த சைடு இருக்கேன், இங்கிட்டு வா இங்கிட்டு வா, நீ மாறி போற. நான் இந்த சைடு இருக்கேன் மாயா, என்ன புடி பாப்போம். ஏ மீனா மீனா நில்லு மீனா, என்ன மீனா என்ன ஓட விட்டுட்டே இருக்க? புடிச்சிட்டேன், நீ அவ்வளோதான் அவுட் ஆயிட்டா. இப்போ நீ தான். இந்த விளையாட்டு ரொம்ப போர் அடிக்குதுல, நம்ம வேற ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவோமா? ஏய் மாயா, நம்ம மிஸ் சொன்னாங்கல்ல கிளாஸ்ல கிராஃப்ட்லாம் நிறைய பண்ணி பழகுங்கன்னு, அது மாதிரி நம்ம ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக கிராஃப்ட் பண்ணுவோமா? ஆ ஆமாம் மீனா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். அது மாதிரி ஏதாச்சும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கிராஃப்ட் பண்ணுவோம் சரியா? இந்த மாதிரி விளையாடிக்கிட்டே இருக்குது ரொம்ப போர் அடிக்குது. இப்போ என்ன பண்ணலாம் நீயே சொல்லு. மாயா, நான் எங்கள் அம்மா கூட சந்தைக்கு போயிருக்கப்ப நான் ஒரு பானையெல்லாம் பார்த்தேன். அதில் நல்லா கலர்ஃபுல்லாக painting பண்ணி அதை விற்றுக்கிட்டு இருந்தாங்க ஒரு பாட்டி. அது மாதிரி நம்மளும் அது மாதிரி கிராஃப்ட் பண்ணுவோமா? பானையெல்லாம் நிறைய கலர்ஸ் வச்சு வரைஞ்சோம்னா அழகாக இருக்கும். அது எல்லாமே ஓகே தான் மீனா. இப்போ நம்ம பானைக்கு எங்கே போகிறது? கவலையே வேணாம் மாயா, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா நிறைய பானை வச்சுருப்பாங்க, மண் பானைலாம். எங்கள் பாட்டி எங்கள் அம்மா கொடுத்தது நிறைய வச்சுருக்காங்க. அதுலேருந்து நான் ரெண்டு எடுத்துகிட்டு வரேன். சரி, அப்போ நான் எங்கள் வீட்டிலேருந்து கலர்ஸ் எடுத்துகிட்டு வரேன், நீ எடுத்துகிட்டு வா சரியா? சரி மாயா, அப்போ நம்ம ரெண்டு பேருமே போய் எடுத்துகிட்டு வரலாம் வா. என்ன நம்ம பானையே எடுத்துகிட்டு வந்துட்டோம் அம்மாவுக்கு தெரியாமல். இன்னும் மாயா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? எவ்வளோ நேரம் ஆகுது? சரி நம்ம வெயிட் பண்ணுவோம் கொஞ்ச நேரம். ஐயோ அம்மா தூக்கவே முடியல, பார்த்து பத்திரமா போய் வைக்கணும், இல்லாட்டி அம்மா பிச்சிருவாங்க. மீனா தூக்கவே முடியல மீனா இந்த பெயிண்ட்டை எனக்கு, அதனால தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. சரி மாயா, ஜாக்கிரதையா அந்த சைடு பத்திரமா வை சரியா? சரி மாயா, நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணட்டுமா பெயிண்ட் பண்றதுக்கு? நான் என்னோட பானை எடுத்து ஸ்டார்ட் பண்றேன் சரியா? அவங்க நமக்கு நம்ம கிளாஸ் ரூம்ல வச்சு எல்லாத்தையுமே கிளாப் பண்ண சொல்லுவாங்க, அப்போ நல்லா ஜாலியாக இருக்கும் சரியா மாயா? ஆ ஆமாம் மீனா, நீ சொல்றதும் சரிதான். ஆயிஷா மிஸ் ரொம்ப நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க நம்ம இந்த மாதிரி கிராஃப்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி மாயா, நம்ம ஆர்ட் பண்ணுறதுக்கு தேவையான எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கிறோம், அப்போ தான் ப்ரஷ் அடிக்கடி கழுவுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரி, நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன் மாயா. ஃபஸ்ட்டு ஒரு பானை எடுத்து நான் எனக்கு பிடிச்ச டிசைன்ஸ்லாம் வரைகிறேன் சரியா? இன்னொரு பானையில் உனக்கு பிடிச்ச டிசைன்ஸ் உனக்கு பிடிச்ச கலரில் நீ வர. நான் வந்து எல்லோ கலர் சூஸ் பண்ணுறேன், அதுதான் சூப்பராக பிரைட்டாக இருக்கும். சரி, எல்லோ கலர் பெயிண்ட் ஓப்பன் பண்ணி நான் என்னோட இதை பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன் சரியா? என்னோட பானையில் மேலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லோ கலர் ஃபுல்லாக அடிக்க போகிறேன் நான். மீனா பாதி அளவு பெயிண்ட் பண்ணிட்டேன், இனிமேல் எப்படி பெயிண்ட் பண்ணுவேன்? மேலெல்லாம் வெட்டா இருக்குல்ல பெயிண்ட் ஃபுல்லாக. அது ஒன்றும் இல்லை மாயா, ஒரு ஸ்டிக் எடுத்து பானைக்குள்ள வச்சு பெயிண்ட் பண்ணோம்னா கையில் ஒட்டாது பெயிண்ட், அவ்வளோதான் சிம்பிள். இந்த மாதிரி நான் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி முடிச்சுக்கிறேன். ஆ அவ்வளோதான் மாயா, நான் என்னோட பானையை நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். அது கொஞ்சம் காயட்டும், அதளவு நீ பெயிண்ட் பண்ணுறியா உன்னோட பானையை? ஆ சரி மீனா, அப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னோட பானைக்கு நான் வந்து என்ன கலர் செலக்ட் பண்ணலாம்? நான் ரெட்டு சூஸ் பண்ணுறேன். ரெட்டு தான் நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரெட்டு. ரெட்டில் அடித்தா பிரைட்டாகவும் இருக்கும். மீனா, நானும் ஒன்று மாதிரி பானைக்கு மேலேருந்து நான் பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னோட பானை ஃபுல்லாமே நான் ரெட் அடிக்க போகிறேன். ஈ வா, சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்கு ரெட் கலர். அது ஃபுல்லாக நான் கொடுக்க போகிறேன் பானைக்கு ஃபுல்லாக. நானும் என்னோட பானை ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன் மீனா. சரி, இப்போ நீ வந்து என்னோட பானையும் நல்லா காயட்டும். இப்போ நீ வந்து உள்ளெல்லாம் டிசைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணு, டிசைன் பண்ணு. ஆ சரி மாயா, அப்போ நான் வந்து பானைக்குள்ளே டிசைன் பண்ணுறதுக்கு டார்க் க்ரீன் எடுத்துக்கிறேன். அதான் எல்லோவுக்கு க்ரீன் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சின்ன ப்ரஷ் எடுத்துக்கிறேன், அதான் நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டு மேலே வந்து நல்லா வளைவு வளைவாக கோடு போடலான்னு இருக்கேன். அந்த கோடு போட்டு முடிச்சுட்டு அப்புறம் நான் அந்த வளைவுலாம் சின்ன சின்ன டாட் வச்சுக்கிறேன். அப்போ நல்லா பார்க்க அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாட்டுக்கு கீழே வந்து நான் வந்து லீஃப் மாதிரி டிசைன் போடலான் இருக்கேன். 3 லீஃப் மாதிரி போட்டால் அழகாக இருக்கும். அவ்வளோதான், லீஃப் டிசைன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் நடுவில் எல்லாமும் சின்ன சின்ன ஃப்ளார்ஸாக போடலான் இருக்கேன். ரெட் கலரில் ஃப்ளார்ஸ் போட்டால் அழகாக இருக்கும் இன்னும் பார்க்க. இந்த மாதிரி போடணும். ஃப்ளாரு குட்டி குட்டியாக பெட்டல்ஸ் போட்டால் இன்னும் அழகாக இருக்கும் ஃப்ளார் பார்க்க. அப்படி நான் சுற்றி போட போகிறேன் எல்லாமே ஃப்ளாரு. அவ்வளோதான், எல்லா சைடும் போட்டு முடிச்சிட்டேன். பூவெல்லாம் போட்டுட்டேன். நடுவில் வந்து ஒயிட் கலர் டாட் வச்சோம்னா இன்னும் அழகாக இருக்கும் பூவுக்கு நடுவில். அதையும் வச்சு முடிச்சிட்டேன்னா என்னோட ஆர்ட் முடிஞ்சிரும் மாயா. அவ்வளோதான், என்னோட பெயிண்டிங் முடிஞ்சிரும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளார்ஸை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒயிட் கலர் டாட் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒயிட் கலரில் சின்ன சின்ன டாட்ஸாக வச்சோம்னா ஃப்ளாருக்கு நடுவில் இன்னும் அழகாக இருக்கும் பார்க்க. அவ்வளோதான், என்னோட பெயிண்டிங் முடிஞ்சிருச்சு மாயா. இப்போ நீ பண்ணுறியா? அவ்வளோதான். இப்போ பாரு, சிம்பிளான ஆர்ட் டிராயிங் எப்படி இருக்குன்னு பார்த்தியா? செம்மையாக இருக்குல்ல, நம்ம நினச்சி கூட பார்க்கல எப்படி வரும்னு. ஆமாம் மீனா, சூப்பராக இருக்கு மீனா. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னோட பாட்டை எடுத்து நான் வந்து எல்லோ கலர் சூஸ் பண்ணுறேன். இல்லை இல்லை வேணாம், ப்ளூ எடுத்துக்கிருவோம். ப்ளூ தான் நல்லாயிருக்கும். இந்த ப்ளூ எடுத்துக்கிறோம், இது நல்லாயிருக்கும். ப்ளூ கலரில் நான் வந்து இப்படி வளைவாக ஒரு டிசைன் போட்டுக்கிறேன். அந்த பானை ஃபுல்லாமே நான் அந்த டிசைன் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு டிசைன் நான் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ப்ரெஷ்ஷை நல்லா கழுவிக்கிறோம். நான் வந்து கீழே வந்து நான் உன்ன மாதிரி நானும் லீஃப் போடலான்னு இருக்கேன் மீனா. அதுக்கு லைட் க்ரீன் எடுத்துக்கிறோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ரெட்டுக்கும் லைட் க்ரீனுக்கும் நல்லா தெரியும். அதில் நல்லா சின்ன சின்ன லீஃபாக போட்டுக்கிருவோம். இப்படி, அதுக்கப்புறம் இப்படி ஒன்று மாதிரியே போடுறேன் மீனா. இந்த மாதிரி ஃபுல்லாக பானை ஃபுல்லாக போட்டுக்கிற வேண்டியது. அவ்வளோதான், லீஃப் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நடுவில் வந்து ஃப்ளார் போட்டுக்கலாம். அதுக்கு வந்து எல்லோ கலர் எடுத்துக்கிறேன். அப்புறம் அப்போ தான் பிரைட்டாக தெரியும். எல்லோ கலர் எடுத்து நல்லா ப்ரெஷ்ஷை கழுவிக்கிறோம், இல்லாட்டி அதுலேயும் கலர் ஒட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் எல்லோ கலர் நல்லா போட்டுக்கிருவோம்.
நல்ல லீஃப் பெருசு பெருசாகவே போட்டுக்கிறோம், அப்போ தான் நல்லா அழகாக இருக்கும். அவ்வளோதான் முடிஞ்சு. அப்புறம் நான் வந்து அந்த ஃப்ளாருக்கு நடுவுலலாம் நான் பிளாக் கலர் டாட் வச்சுக்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லோ கலர்னால நல்லா தெரியும். பிளாக் கலருக்கு நல்லா ஃபஸ்ட்டு ப்ரெஷ்ஷை கழுவிக்கலாம். பிளாக் கலர் எடுத்து நடுவுலலாம் டாட் டாட்டாக வச்சிட்டோம்னா என்னோட ஆர்ட்டும் முடிஞ்சிருமா மீனா. அடடா, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. டாட் வச்ச பிறகு இன்னும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், என்னோட ஆர்ட் டிராயிங் முடிஞ்சிருச்சு. இந்த ஓரமாக வச்சிருவோம். ரெண்டு பேரோடதும் அழகா இருக்குல்ல மீனா, சூப்பராக இருக்கு. நம்ம இப்படி பண்ணுவோம் நினச்சி கூட பார்க்கல, சூப்பராக இருக்கு. நாளைக்கு போய் ஐசா மிஸ்டா எடுத்துகிட்டு போய் காட்டிடுவோம் ஸ்கூலுக்கு போகும்போது.
எங்கே இந்த மீனா பிள்ளை எங்கே? ஏண்டி வீட்டில் இருந்த பானையை தூக்கிட்டு வந்து இப்படி கோலம் பண்ணி வச்சிருக்கியா? நான் அந்த பானை வாங்கக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி வச்சுருக்கேன். நீ என்ன பண்ணி வச்சுருக்க? பானையை தூக்கிட்டு வந்து இரு, உனக்கு இன்னைக்கு அடி இருக்கு, அடி பின்னிடுறேன்.
ஏம்மா ஏம்மா வேணாம்மா, அடிக்காதீங்கம்மா. இதுக்கு ஒரு வகையான கிராஃப்ட்மா, உங்களுக்கு என்னம்மா தெரியும்?
என்னது கிராஃப்டா? அதுக்கு என்னோட பானை தான் கிடச்சிச்சாடி உனக்கு? என்னது சத்தமாக இருக்குது? என்ன மீனா அம்மா மீனாவை போட்டு எதுக்கு அடிச்சிட்டு இருக்கீங்க? ஏதோ கிராஃப்ட்டு அது இதுன்னு என்னோட பானையை தூக்கிட்டு வந்து வீணா ஆக்கி வச்சிருக்கா அஞ்சலி இவ. என்னது கிராஃப்டா? எங்கே அது? வா, what a creativity, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. ஏ மாயா, நீயா பண்ண உண்மையாகவே இது? ஏ மீனா, நீயும் சூப்பராக பண்ணியிருக்க மாயா. அந்த சைடு வந்து பார்க்குறேன். ஏ உண்மையாகவே செம்மையாக பண்ணியிருக்கீங்க. இந்த வயசுல இவ்வளோ டேலண்ட் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம் ஆண்டி, நாங்களாக தான் பண்ணோம்.
பரவாயில்லையே, சூப்பராக பண்ணியிருக்கீங்கம்மா. அக்கா, இதுக்கு போய் நீங்கள் பிள்ளைங்களை திட்டிக்கிட்டு இருக்கீங்க? இதுவும் ஒரு வகையான டேலண்ட்டுக்கா. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பிள்ளைங்க. என்னமோ நீங்கள் சொல்கிறீங்கன்னு தான் அமைதியாக இருக்கேன் அஞ்சலி. இருந்தாலும் ஒரு பானை போச்சு அஞ்சலி. பானைலாம் எத்தனை வேணால் வாங்கிக்கலாம்க்கா காசு இருந்தால். ஆனால் இந்த மாதிரி டேலண்ட்லாம் வாங்க முடியாதுக்கா. நீங்கள் அப்படி யோசிச்சு பாருங்க. என்ன பசங்களா, மீனாவும் மாயாவும் பண்ண கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோ டெய்லியும் பாருங்கள்.